வருகின்ற மார்ச் மாத இறுதியில் தொடங்கி ஏப்ரல் மாதம் பாதி வரை 5 கிரகங்கள் இந்த மீனராசியில் சஞ்சரிக்க போகின்றன. என்ன 5 கிரகங்கள்? மார்ச் 29ஆம் தேதி முடிந்த உடனே சனி வந்துடுறார். ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் அங்கே இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரனோடு சேர்ந்த ராகுவோடு சேர்ந்த சனி சேருகிறார். சூரியன் அங்குதான் இருக்கிறார். இதோட புதனும் இருக்கிறார். 5 கிரகங்களும் மீனராசியில் சஞ்சரிக்கிறார்கள். நண்பர்களே, ஜோதிட சாஸ்திரத்திலே இந்த மீனம் ஒரு குவாட்ரண்ட் அப்படின்னா, அதாவது கார்னர் அப்படின்னா, இந்த மிதுனம் என்பது ஒரு கார்னர், கன்னி என்பது ஒரு கார்னர், தனுசு என்பது ஒரு கார்னர். இந்த கார்னர் பாயிண்ட்ஸ் ரொம்ப வாழ்வியலை பாதிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஏன்னா எந்த ஒரு கார்னருமே இன்னொரு கார்னருக்கு 7ஆம் இடம், 10ஆம் இடம், 4ஆம் இடம் முக்கியமான இடங்கள். சோ அப்ப இந்த 5 கிரகங்கள் இணைவு என்பது நிறைய பேருடைய திருமண வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. நிறைய பேருக்கு காதல் சக்சஸ் ஆக போகுது. நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க. உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை நிறைய பேருக்கு கிடைக்க போகிறது. பெரும் புகழையும் ஒரு பெருமையான ஒரு ரீச் எல்லாம் நீங்க அடைய போறீங்க. இதெல்லாம் யார் யாருக்கு எந்தெந்த வகையில என்னென்ன பேர்லாம் எடுக்க போறீங்க, எப்படிப்பட்ட உயர்வான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதை நாம் ராசி ரீதியாக பார்க்கிறோம். அட் the same time நாம் பார்க்கின்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும், இந்த விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த ராசிக்காரர்கள் இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும். இப்ப நான் சொல்றதை மட்டும் கேளுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு இதுதான் நடக்கும்னா அதுதான் நடக்கும், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா இது வெறும் இந்த ஒரு மாதத்திற்கு மட்டுமே. ஏப்ரல் முடிந்தவுடன் இந்த ஆட்டமெல்லாம் கலைஞ்சிரும். இந்த ஒரு மாதம் மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் 30 வரை. அதனால கேர்ஃபுல்லா இருங்க. அதற்கான பலன்களை நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் 7ஆம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள், 7ஆம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, புதிய முயற்சிகளுக்கான இடம், புதிய முயற்சிகள், புதிய வார்ப்புகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி புதிய முயற்சிகள், புதிய சிந்தனைகள், innovations towards the collaborative success. அந்த மாதிரி நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிம்பாங்க. புதிய எண்ணங்கள், புதிய உருவாக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த கன்னிராசிக்காரருக்கு 7ஆம் வீட்டிலே இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது, 7 என்பது விவாகஸ்தானம், 7 என்பது கலத்திரஸ்தானம், 7 என்பது காதல். இதுல இத்தனை கிரகங்கள் வரும்பொழுது என்ன ஆகும்னா, உங்களுக்கு காதல் ஓகே ஆகுது. உங்களுக்கு காதல், திருமணம் போன்றவை எல்லாம் ஓகே ஆகும். ஸோ இப்ப நீங்க விருப்பப்பட்டபடி நீங்க திருமணம் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு பொண்ணு ரொம்ப நாளா ஆசைப்படுறீங்க, அந்த பொண்ணு உங்களுக்கு ஓகே ஆகுமான்னு தெரியல. அப்ப என்ன ஆகும் உங்களுக்கு அந்த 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 பொண்ணு நம்ம இந்த வருஷமாவது என் காதல் ஓகே ஆகுமா? நிச்சயம் ஓகே ஆகும். காதல் திருமணம் செட் ஆகும். அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது வெளிநாட்டு யோகங்கள். ஸோ நான் கனடா போகணும் சார், ஒன்டேரியா போகணும் சார், வெளிநாடுகளுக்கு செல்லணும், நான் குளிர் பிரதேசங்களுக்கு செல்லணும், எல்லாம் போவீங்க. உங்களுடைய இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா உங்கள்கிட்ட இருக்கு. நீங்க நிச்சயம் வெளிநாடு செல்வீர்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வெளிநாட்டு யோகங்களை தாண்டி அதுக்கு அடுத்த ஒரு சிறப்பு விஷயமாக ஒரு விஷயம் நடக்க போகிறது. புதிய வெஞ்சர்ஸ், நியூ வெஞ்சர்ஸ் என்பது ஏற்படுகிறது.
ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உங்களிடையே அதிகமாகும். ஸோ புதுசா இந்த பிசினஸ்ல டேலண்டா நம்ம சம்பாதிக்கணும், புதுசா சம்பாதிக்கணும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். சார், டார்வின் உயிரியல் அறிஞர் டார்வின் இருந்தாராம். ஒரு நாள் ஒரு மரத்துல வந்து என்ன பண்ணாரா, அந்த டார்வின் என்பவர் 3 வண்டுகளை பார்த்தாராம். ஒரு வண்டை இந்த கையில பிடிச்சிட்டார், இன்னொரு வண்டை இந்த கையில பிடிச்சிட்டார், இன்னொரு வண்டை என்ன பண்றதுன்னு தெரியல, எடுத்து வாயில போட்டுக்கிட்டாராம். அதாவது அதை பத்தி தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த ஆர்வத்துல தான் என்ன பண்றோன்னே தெரியாம பைத்தியம் மாதிரி பண்றார், வாயில போட்டுக்கிறார். அப்படின்னா அவருடைய எந்த அளவுக்கு அந்த டெடிகேஷன் இருந்தா அதெல்லாம் பண்ணுவாங்க. சோ அந்த டெடிகேஷன் தான் உங்களுக்கு வேலை மேல உண்டாக்குவார். நீங்க வேலைன்னு உட்காந்துட்டீங்கன்னா நீங்க பயங்கர பிஸியாக போறீங்க, ஃபுல் கான்சென்ட்ரேட்டடா ஒர்க் பண்ண போறீங்க. இந்த அப்படி ஒரு ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஐடில இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதே மாதிரி வந்து புதிய ப்ராஜெக்ட் ஹேண்டில் பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வெஞ்சர் ஒன்று கிடைக்க போகுது. நீங்கள் உலகறியப்படும்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட் ஒன்று கிடைக்க போகுது. இதை மட்டும் நான் பண்ணா வேர்ல்டு ஹிட் ஆயிருவேன் நான் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் உங்களை அறிவுக்கு தீனி போடும் விஷயமாக இருக்கும். அது ஒரு எறும்புக்கு தீனி போடுவதாக இருக்காது, ஒரு யானைக்கு தீனி போடுவதாக அத்தனை பெரிய அறிவார்ந்த விஷயம் என்று உங்களுக்கு நடக்க போகிறது. இந்த ஏழாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது நண்பர்கள், அதாவது புதிய நண்பர்கள் என்பது உங்களுக்கு கிடைக்கும். புதிய புதிய நண்பர்கள். வாழ்க்கையில உங்கள் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னா, இந்த மாதிரி நல்ல நண்பர்கள் இருந்தா உங்க வாழ்க்கையை தலைகீழா மாறிடும். எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவார், வெற்றி பெற்றவர்களோடு ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுங்கள், வெற்றி பெற்றவர்களோடு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறிவிடும்பாங்க. ஜெயிச்சவங்க கூட உட்கார்ந்து பேசுங்க. என்னைக்குமே உங்க நண்பர்கள்ல நல்ல பாசிட்டிவான ஒரு நண்பன் கூட பேசினாலும் சரி, ஆனா அந்த ஒரு நண்பன் பாசிட்டிவான நண்பனா வச்சுங்க. வெட்டி போய் 100 பேர் இருக்கலாம், அது மேட்டர் இல்ல. உருப்படியான ஒரு நண்பன்ட்ட பேசுங்க, அதுதான் முக்கியமான விஷயமே. ஏழாம் வீட்டில் இருப்பவர் புதிய நண்பர்களை, ஒரு VIP தொடர்புகளை உண்டாக்கி தருவார், சமுதாயத்தில் மேன்மை பெற்றவர்கள் எல்லாம். சோ இந்த ஏழாம் வீட்டின் பெருமையை இன்னைக்கு ஃபுல்லா சொல்லிட்டே போலாம். ஏழாம் வீடு என்பது திருமணம் தாண்டிய மறுமணம். இப்ப நான் ஏற்கனவே ஒரு கல்யாணம் பண்ண குருஜி, எனக்கு அது டைவர்ஸ்ல போய் முடிஞ்சுது, இப்ப நான் ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன், இதாவது ஓகே ஆகுமா? 200% ஓகே ஆகும், கவலையப்படாதீங்க. இந்த திருமணம் வந்து உங்களுக்கு 200% ஓகே. இப்ப நீங்க பாக்குற அந்த மறுமணம் என்பது ஓகே ஆகும். ஏழாம் வீட்டிலே சனி பகவான் இருப்பதால் சாதி மறுப்பு திருமணங்கள், மதமாற்று திருமணங்கள் போன்றவையெல்லாம் ஓகே ஆகும். எங்களுக்கு என்னன்னே தெரியல, நான் லவ் பண்ற பொண்ணு வந்து உயிரே படத்துல வர மாதிரி தான், நீங்க வந்து பம்பாய் படத்துல வர மாதிரி கடைசி சின்ன அரவிந்த் சாமி டைலாக்லாம் அதெல்லாம் மாதிரிலாம் பேசி சேசிங்கு ரேசிங்கு எல்லாம் நடக்கும். இந்த ஏழாம் வீட்டுல நடக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ஹீரோ ஆக்குவார். லவ்ல உங்களுக்கு பெரிய ஹீரோ ஆக போறீங்க. அத நீங்க தான் ஹீரோ, நீங்க தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணுவீங்கன்னு வச்சுக்கீங்களேன். அந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு சூப்பரான ஒரு இந்த காதல்ல ஜெயிப்பீங்க. ஆனா உண்மையிலேயே காதல்ல ஜெயிக்கிறதுனா நீங்க நினைக்கிற எதுவுமே கிடையாது. காதல்ல ஜெயிக்கிறதுனா என்னன்னா, முதல்ல காதலியுடைய மதிப்பை பெற வேண்டும், அடுத்ததாக காதலியுடைய அப்பா அம்மாவை மதிப்பை பெற வேண்டும், அதுக்கப்புறம் இந்த உலகம் உங்களை மதிக்கணும். அதெல்லாம் தான் உண்மையான காதலின் வெற்றி. இதெல்லாத்தையும் நீங்க அடைய போறீங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ரொமான்டிக்கான மாதமாக இருக்கும். என்னைக்குமே சார் இந்த லவ் பண்றவன் இருக்கான் பாத்தீங்களா, ஒரு மனிதனுக்கு ஏழாம் வீட்டுல இத்தனை கிரகங்கள் வரும்போது முரட்டு லவ்வர்ஸ் ஆயிருவீங்க நீங்க.
இந்த லவ் பண்றவன் கூட கூட சுத்துறான் பாத்தீங்கன்னா அவன் ரொம்ப பாவம். அது இவங்க சாயந்தரம் ஆனா ஏதாவது தீர்த்தவாரி ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு கவிதையா சொல்லி சாவடிப்பாங்க, அவளை வர்ணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலா மச்சான் அவ அவ்வளவு அழகுடா, தேவ ஐயோ என்னை விடுறா, நாளை காலையில விடிஞ்சா எனக்கு இன்டர்வியூடா, பிளீஸ்டா. அது ஒரு படம் வரும், அந்த விடிய காத்தால மொட்டை மாடியில சந்திப்பாங்க. மணி 4 ஆயிடுச்சு, இந்த அலாரம் 4 மணிக்கு எந்திரிக்குமா அப்படின்னு அவன் கேட்பான். 7G rainbow காலனியில. இல்லடா கண்டிப்பா அடிக்கும். திரும்ப அடிச்சு பார்த்தேன்டா, கண்டிப்பா அடிக்குது, என்ன தூங்க விடுறா, காலையில எனக்கு இன்டர்வியூடா. காலையில அந்த காதலியே வருவா. வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்னா மழை வந்துடும். அப்ப அந்த ஃப்ரெண்டு சிரிப்பான் பாருங்க, ஆஹான்னு சிரிப்பான். அந்த நிலைமை தான் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாவம். உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் பரிதாபமா அந்த கன்னிராசிக்கார ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்க கதை சொல்லி கதை சொல்லியே அவனை சாவடிக்க போறீங்க. அலாரம் அடிக்குமான்னு கேட்பீங்க, அவ வருவாளா அந்த மாதிரி பாட்டே பாடிட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த 7ஆம் வீட்டுல இருக்கிறவங்க பல விதமான இது வரைக்கும் அந்த கல்லுக்குள் ஈரம், இது வரைக்கும் நீங்க அப்படியே முரட்டுத்தனமா சண்டை போட்டே பழகிட்டீங்க. உங்களுக்குள்ள ஒரு காதல் வரப்போகுது. இதுல ஒரு கால கொடுமையே என்னன்னா, இதுல ஒரு 5 கிரகங்களோட காதல் உங்களுக்கு வரப்போகுது. சூரியன் ஒரு மாதிரி லவ் பண்ணுவாரு, என்ன ராஜாதி தண்ணி விட்டா அண்ணே இது அதுனே, சரி அது ஓகே ஓகே அப்படின்னா வேற வேற லவ். சூரியன் மாதிரி ஒரு டாமினேஷன் லவ், இந்த பருத்திவீரன் லவ், இங்க வேற சொல்லி சொல்லி உள்ள வந்துட்ட இதுக்கு மேல பாத்தீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லவ். திடீர்னு சுக்கிரன் மாதிரி ஒரு ஸ்வீட்டு கடையே ஸ்வீட்டு சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி, அந்த மாதிரி ஒரு லவ். ஒரு விதவிதமா லவ். உங்க லவ் பண்றவங்களே கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. ஏய் என்னை எதுனா வேலை செய்ய விடுறா, காலைல இருந்து நைட்டு வரைக்கும் லவ் you love யூன்னே என் உயிர் எடுக்காதடா. உங்களுக்கே என்னாச்சுன்னு தெரியாது. இந்த ஒரு மாசமும் உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு தலை மேல ஏறி உக்காந்துக்கிச்சு, ஃபுல் ரொமான்டிக்கா உங்களை மாத்திடுச்சு. ஸோ அப்போ வந்து முழு ரொமான்டிக்கா ஹாப்பியா இருக்க போறீங்க. கன்னிராசிக்காரர்கள் காதல் மாசம் இது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதமோ இல்லையோ காதல் மாதம்.